சாமிக்கு குறுக்கு ரோடு உருண்ட மழை திரண்ட மழை கழுகு மழை பசி படந்த மழை என் கண்ணமத்து நாள் பஞ்சமலை என் கண்ணமத்து நாள்

அப்ப என்ன நக்குறதுக்கு நான் என்ன மயிர புடுங்கறதுக்கு என்ன நாடத்துல போட்ட காமி புடுங்கி விடுறேன் ஏய் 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 அவள விட்டு நீ ஓட்ட குட்டி மாதிரியே இருக்க அவன் பிரான்பட்டி அரண்மனை ஆர் ஜெயக்குமார் அவர்கள் எம் கே ஆர் அன்பாளையத்துக்காக எழுதி ஒன்று ஓகே புத்திரு என்ன ஒரு ஆயிரத்தி ஐநூறு கட் பண்ணு என்ன செய்வ நீ என்ன செஞ்சு கிழிப்ப

ஒன்னே மாதிரி ஆளு எல்லாம் வென்றல் போடும் போட்டுக்கிட்டு அவளதான் தண்ணி ஊத்தி விட்டு போயிடு அவளதான் மூச்சு திணறி படுக்க வேண்டியதா என்ன ஆண்பளை சாதித்துக்கு பிறந்தவன் தமிழ் சாதிச்சு கிழிச்சிங்க ஆம்பளை பிரமான காலை வாடி வாசல் வரும்போது அது தும்மல்ல மட்டும் தாவி எத்தனை மீட்டர் போறேன் அவன் தான் தமிழ் நீ நல்ல ஓம்பள நைட்டிய போட்டு மாட்டுக்கு முன்னாடி போய் நில்லு நீ நல்ல தும்மல புடிச்சு அமுக்கு பாப்போம் சாரி இது மடு சர்ச்சி மாடு நாட்டு மாடு கரரு போடுறோம்

என்ன <laughs> செய்ய <laughs> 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 <Yeah. laughs> <Yeah. laughs>